ஓம் சாமியே, கன்னிமல கணபதி பகவானே, அச்சன்கோவில் அரசே, பதிவெட்டு பிரியனே, அப்பாச்சி மேடே, ஹரிபர சுதனே, அலங்கார பிரியனே, அமுதா நதியே, அமுதமல ஏற்றமே, அன்னதான பிரபுவே, பாவத்தில் காப்பவனே, ஆதிசக்தி மகனே, வாரியங்காவல் ஐயாவே, ஆறுமுக சோதரனே, இஞ்சி பாற கோட்டையே, இச்சை தவிர்ப்பவனே, இருமுடி பிரியனே, இல்ல கட்டிய ஜோதியே, இந்தமிழ் சுவையே, ஈசனின் திருமகனே, ஈடுல்லா தெய்வமே, உடும்பார கோட்டையே, உண்மை பரம்பொருளே, உத்தமன சத்தியனே, உத்திரத்தில் உதிப்பவனே, உரல் கொடி தீர்த்தமே, உலகாலும் காவலனே, ஊமை கருள் புரிந்தவனே, ஊழிவினை அழிப்பவனே, எங்கள் குல தெய்வமே, எரிமேலி சாஸ்தாவே, எரிமேலி வாசனே, ஏகாந்த மூர்த்தியே, ஏழை பங்காளனே, ஐங்கரன் தம்பியே, ஐந்து மலைக்கு அதிபதியே, ஐயப்பா தெய்வமே, ஐயமெல்லாம் தீர்ப்பவனே, ஒப்பில்லா திருமணியே, ஒளி தரும் திருவிளக்கே, ஓங்கார பரம்பொருளே, ஓது மறைப்பொருளே, கடுத்த சாமியே, கண்கண்ட தெய்வமே, கரிமலை ஏற்றமே, கரிமலை இறக்கமே, கரியிலந்தோடே, கருப்பண்ண சாமியே, கலியுக வரதனே, கலியன் குன்றே, கற்பூர பிரியனே, கற்பூர ஜோதியே, காந்தமல ஜோதியே, காளைகட்டி நிலையமே, குருதட்சிணை அளிப்பவனே, குருமகன் குருவே தீர்ப்பவனே, குருவின் குருவே, குலதெய்வ பாலகனே, சகலகல வல்லவனே, சக்தி பூஜை கொண்டவனே, சபரிகள் செய்தவனே, சபரி பீடமே, சரங்குத்தி ஆளே, சரணகோச பிரியனே, சத்குருநாதனே, சாந்த ரூபனே, சாந்தி தரும் பேரழகே, சாஸ்தாவின் நந்தவனமே, சிவவேணி ஐக்கியமே, சிவமால் திருமகனே, சிறியான வட்டமே, தாய் நோய் தீர்ப்பவனே, திருப்பம்பையின் புண்ணியமே, திருராமர் பாதமே, திருவேணி சங்கமமே, ஜீவஜோதி திருவலியே, தீராத நோய் தீர்ப்பவனே, துளசிமணி மார்பவனே, தூய உள்ள மதிப்பவனே, நாகராஜ பிரபுவே, நித்திய பிரம்மச்சாரியே, நிறைய உள்ள தருபவனே, நீலவச தாரியே, நீலிமலை ஏற்றமே, நெய்ய அபிஷேகனே, பகவான் சன்னதியே, பக்தர்கள் இன்பனே, பதினெட்டாம் படியே, பந்தாள மாமணியே, அம்பாளதி தீர்த்தமே, அம்பா விளக்கே, அம்பையில் பிறந்தவனே, பரவாச பேருணர்வே, வழிவழியில் ஒழிப்பவனே, பாவமெல்லாம் அழிப்பவனே, ஒளிபால உணர்ந்தவனே, பெரியான வட்டமே, வேதனை ஒழிப்பவனே, பொன்னம்பல வாசனே, மகர ஜோதியே, மணிகண்ட பொருளே, மஞ்சமாத திருவருளே, மாளிகபுரத்து அம்மனே, அன்புலி வாகனனே, வாவரின் தோழனே, வில்லாதி வீரனே, விபூதி பிரியனே, வீரமணி கண்டனே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.